எல்லாருக்கும் வணக்கம். இந்த கலந்துரையாடலில் லாகிரி அவங்கள பற்றி பேசணும். லாகிரியை பற்றி ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்குள்ள நிறைய ஒரு யோகியோடைய ஹிஸ்ட்ரி, வரலாறு ஒன்று இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அதுதான் அதுக்குள்ள பெரிய செயல். ஒரு வரலாறையும் சொல்லணும், நமக்கும் அவங்களுக்கும் என்ன உறவா, என்ன செயலா, வடிவமாக இருக்குது அப்படின்னு. அது ஒரு அது எல்லா நேரத்துலையும் சில யோகிகள் வந்து சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அவங்க நிறைய யோகிகளுடைய எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த நெருக்கத்தை அப்படிங்கிற மாதிரி நிறைய யோகிகள் உரை நிகழ்த்துறதுக்கான வாய்ப்புகள் பிரபஞ்சத்தால் வழங்கப்பட முடியாமல் சில பேருக்கு போயிடும். அந்த மாதிரி சமகாலத்தில் ஒரு நல்ல செயலில் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்கள பற்றி பரஸ்பரமாக ரெண்டு பேருக்குள்ள சூட்சமத்துக்குள்ள ஒரு கனெக்ட் இருந்திருக்கும், ஒரு பெரிய செயல் இருந்திருக்கும், தொடர்பு இருந்திருக்கும். அதை வெளிப்படையாக மக்கள்கிட்ட சொல்வதற்கு வாய்ப்புகள் அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தால் அதை வெளிப்படுத்த வேண்டாம், அது உங்களுடைய உறவுகள் வந்து மறைப்பொருளாக இருக்கட்டும் அப்படிங்கிறதான். இந்த மறைப்பொருள் அப்படிங்கிறதுக்கு இந்த வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை. இந்த வார்த்தை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இந்த மறைப்பொருள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் இந்த வார்த்தையை எழுதி வச்சுக்கணும். ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு ஒரு கீதம் மாதிரி, ஒரு கீதை மாதிரி ஒரு மறைப்பொருளுங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா மனிதனாக இருக்கப்படுகிற நமக்கு உள்ள இருக்கிற எத்தனையோ ரகசியங்கள், நமக்குள்ள இருக்கிற ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. அந்த மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு செயலை தான் சுவாச காற்று வழியாக அந்த மறைப்பை ஒரு மனிதன் விளக்குவதற்கு தயார் போராடுறான். இதை தான் வடலூர்ல ஒரு தத்துவமாக ஏழு திரை என்று சொன்னதற்கு பொருள் என்னன்னா, உடலுக்குள்ள இருக்கின்ற மறைப்பை ஒரு மனிதன் விளக்கப்பட வேண்டும். அது விளக்கப்படுறதுக்கு அவன் எனக்கு விளக்கிக்குங்க அப்படின்னு ஒரு மனு எழுதி கொடுக்குற மாதிரியோ ஒரு செயல் வடிவம் கொடுக்குற மாதிரியோ செய்ய முடியாது. அதோடைய செயல் வடிவம் இந்த தியானத்துக்குள்ள சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு ஒருவன் ஒரு தன்னையே மறந்த மாதிரி ஒரு வெறுமனையாக ஒரு மனிதன் அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு டயத்துல அவனுக்கே அறியாம அவனுடைய மாற்றத்தையும் அவன்கிட்ட இருக்கின்ற அந்த நம்பகத்தன்மையை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற இந்த நவீனமான உலகத்துக்குள்ள இந்த தியானத்தை என்ன பண்றாங்கன்னா நவீனமா பேசுறாங்க. நவீனமா ஒரு ஒரு எப்படின்னா ஒரு தேரி தான் ஒரு தியானத்தோடைய இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரக்சர் ஆகி போச்சு. மெயின் ஒரு ஒரு முழுக்க ஒரு அனுபவத்தால தன்னுடைய சொந்த முயற்சிக்குள்ள பல நாள் போராடி இந்த பிரபஞ்ச பேராற்றல்ல ஒரு யோகியாகப்பட்டவங்க அந்த திரைகளை விலக்கிக்கிட்டு அந்த மரப்புலேருந்து விலக்கப்பட்டு அந்த மரப்பு விலக்கப்பட்டதுனால அவங்களுடைய நிஜமும் தெரிகிறது, எதிரில் இருக்கிறவங்களுடைய நிஜமும் தெரிகிறது. அப்படி யோகிகள் தியானத்தையும் அந்த செயல் வடிவத்தையும் கொடுத்தாங்க. இன்னைக்கு மரப்பெல்லாம் யாருமே எடுக்கிறது கிடையாது. மரப்பு பாட்டில் மறைக்கப்பட்டிருக்கிறது. புத்தக வடிவத்துக்குள்ள இருக்கின்ற அந்த தேரிகளை மட்டும் படிச்சுட்டு முழு தியானத்தை கொடுக்கறதுக்கு தயாராகி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் அந்த மரப்பு எடுக்க முடியாம போறதுக்கான ஒவ்வொரு மாணவர்களுக்கும் பெரிய செயலா இருக்கு. நம்ம சின்ன வயசுக்குள்ள தாத்தா பாட்டி எல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு ஸ்டோரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஸ்டோரி எப்படி நமக்குள்ள ஒரு அழகியலா இருக்கோ அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு நிஜம் இருக்கு, அது மறைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அதுக்குள்ள பெரிய செயல். என்னன்னா பெரிய ஆச்சரியமாகவும் இருக்கும், அதே நேரத்துக்குள்ள அதை அதை ஒன்றும் உனக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உனக்குள்ள ஒரு ஒளி இருக்கு பாரு, நீ உன்னை உணரணும், நீ உன்னையே உனக்குள்ளே தேடு அப்படிங்கிறாங்க. அது வார்த்தையால ரொம்ப ஈஸியா இருக்கு, அது ரொம்ப பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா தேட போனா ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், ஒரு டிஃப்ரெண்டான ஒரு செயல் ஏற்படுத்த ஒழிய அதுக்குள்ள இருக்கிற உள்ள இருக்கிற சாரத்தை பார்க்க முடியல, உள்ள இருக்கிற செயலை பார்க்க முடியல. அது ரொம்ப கடுமையான சூழலா இருக்கு. அந்த மரப்பு விலங்கு விலகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது கூட போராட்டமா இருக்கு. ஆனால் ஒரு நாள் அது சுவாரஸ்யமாக அது தெரியப்படும் போது அங்க தெரியப்படுறது வெறும் ஒரு படத்துல வந்து திரையில தெரிகிற காட்சி மாதிரி இல்லாம நம்மளே அங்க ஒரு வேற ஒரு வடிவத்துக்குள்ள மாறி நிக்கிறோம். அதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற பிரபஞ்சத்துடைய ரகசியமாக. ஒரு திரை விலகுனா என்ன ஆகுனா அடிப்படையாகவே ஒரு மனிதன் சேஞ்ச் ஆகுறான். அவனுக்கு வந்து அவன் அவனே வந்து ஒரு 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 வேற ஒரு மாற்றத்துக்குள்ள மாறிடுறான். அதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற பெரிய அந்த ரகசியமான செயல் வடிவம். அதுதான் அந்த தத்துவத்துக்குள்ளதான் லாகிரியை பற்றி மறப்பு விளக்கப்படாத ஒரு மனிதர்களால் லாகிரியை பற்றி விளக்கி விட முடியாது. அந்த மறப்பு கொஞ்சம் விலகினாதான் லாகிரினா யாரு, அவருடைய செயல் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ இந்தியாவில் உலகம் முழுக்க தியானம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கீதைக்கு அப்புறம் ரொம்ப நாள், ரொம்ப பல ஆண்டுகளுக்கு அப்புறம், இடைவெளிக்கு அப்புறம் தியானம்னு ஒன்று பிரபஞ்சத்தால் மீண்டும் கொடுக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு இந்த உலகத்தில் அந்த தியானத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான மிகப்பெரிய பெருமையை சேர்த்த பெருமை வந்து லாகிரிக்கு சேரும். இந்த பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்த ஒரு ஆன்மா வந்து லாகிரி தான். ரொம்ப காலம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அந்த தியானத்தை மீண்டும் பதஞ்சலியோடைய தியானத்தை, அந்த கிருஷ்ணருடைய உபதேசம்னு சொல்லக்கூடிய கீதையில் அர்ஜுனனுக்கும் அவருக்கு இருக்கின்ற அந்த செயல் வடிவத்தை, இந்த செயல் தத்துவத்தை எல்லாம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கீதைக்கு நீ ஒரு உரை எழுது அப்படின்னு ஒரு பிரபஞ்சம் ஒருத்தட்ட சொல்லுது. ராமாயணத்துக்கு நீ ஒரு உரை எழுதுங்கிறது. அந்த உரைக்கு கூட பொருள் என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, உரை எழுதுனா உரை எழுத போயிடுறாங்க. மரப்பு விலகுனாதான் நிஜம் தெரியும். உரை என்பது என்னன்னா, கிருஷ்ணரை பிடிச்சிக்கிட்டு கிருஷ்ணா நீ வாழ்க நீ வாழ்க பல்லாண்டு வாழ்க அப்படிங்கிறதோ, இல்லை அந்த கீதைக்குள்ள இருக்கின்ற சாரத்தை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே நீங்க ஒரு கதை எழுதுறதோ கிடையாது. அந்த மரப்பு விலகுனா மட்டும்தான் அந்த கீதைன்னா என்ன, அதுக்கு நீ என்ன அடிஷ்னலா எழுத போற, இப்ப கீதையை நீ எப்படி புரிஞ்சுக்கிட்ட, உன்னுடைய செயல்ல இருந்து நீ ஒரு அனுபவம் பெற்றுட்ட, தியானத்துக்குள்ள ஒரு வடிவம் பெற்றுட்ட, அந்த வடிவத்துக்குள்ள இருந்து உன்னோட ரைட்டிங்கா நீ ஒரு அனுபவம் பெற்றிருக்கல்ல, அப்போ உன்னுடைய அனுபவத்தை மக்களுக்கு காட்டணும்னா ஒரு பக்கம் கீதை இருக்கு, ஒரு பக்கம் நீ கீதைக்கு ஒரு சாரம் எழுது, ஒரு விளக்கம் எழுது அப்படிங்கிறதுக்கு அதுதான் பொருள். இங்க என்ன ஆகி போச்சுன்னா, நிறைய பேர் அந்த மரப்பு விலகாமையே நிறைய பேர் வந்து விளக்குரை எழுத போயிடுறாங்க. அப்ப அதுக்குள்ள என்ன இருக்கும்னா, மனித தன்மையும் மனித அறிவுகள் தான் அங்க நிறைய இருக்கும். அதுக்குள்ள வேற ஒரு செயல் வடிவம் இருக்காது. இப்ப இதே செயலை லாகிரிக்கு அந்த மரப்புகளை அனைத்தும் பிரபஞ்சம் என்ற பேராற்றலாக அந்த மகாவதார் பாபாவால ஒரு மிகப்பெரிய சமாதி நிலைக்குள்ள அந்த கிரியாவை மிக செயலாக அந்த மரப்பை விளக்கப்பட்டு அவருக்கு தோற்றி வைக்கப்பட்டது. ஒரு மனிதனாக பிறந்த ஒருத்தரை ஒரு செயல் வடிவத்துக்குள்ள இருக்கிறவரை ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் நிறைய யோகிகள் இந்தியாவில் நிறைய பேர் தோன்றியிருந்தாலும் நேரடியாக யாருமே தவத்தை கொடுக்கல. நீங்க அருள் பெருஞ்சோதின்னு சொல்லக்கூடிய வள்ளலார் பெருமானு கூட நேரடியாக யாருக்கும் கிளாஸ் கண்டக்ட் பண்ணல, யாருக்கும் தவத்தை சொல்லி கொடுக்கல. தவம் எழு தவம் அவருக்கு சொல்லி கொடுத்ததாக எந்த குறிப்பும் கிடையாது, எந்த செயலும் கிடையாது. தவத்தை பற்றி பேசியிருக்கலாம், பிரபஞ்சத்தை பற்றி பேசியிருக்கலாம், பிரபஞ்சத்தை பற்றி எழுத முற்பட்டிருக்கலாம், எழுதியிருக்கலாம். ஆனால் தவத்தை நேரடியாக கண்டக்ட் பண்ணாங்களா அப்படின்னா இல்லை. அதுக்கான எந்த ஆதாரமும் எந்த செயலாக்கமும் அங்கே சொல்லப்பட்டதாக இல்லவே இல்லை, நமக்கு தெரிஞ்ச அளவுல இல்லை. ஆனால் அதே நேரத்துக்குள்ள நிச்சயமாக வள்ளலாரை பற்றி நம்ம ஒன்று சொல்ல தான் போகிறோம். அது இன்னும் எல்லாருக்குமே இன்னொரு புதுசான ஒரு செயலை தான் ஏற்படுத்த போகுது. அது இந்த காலகட்டத்தில் தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை பற்றி பேசவும் போகிறோம். அது ஒரு டைம் பேச போகிறோம். அது அது எதுக்கு சொல்கிறோம்னா, இந்த மரப்பு எடுக்கப்பட்டு இந்த தியானத்தை வந்து ப்ராப்பராக ஒரு மனித உடல்லேருந்து ஒரு ஆற்றல் படைத்த ஒரு மனிதனாக இருந்து கொடுக்கப்பட்டவர் லாகிரி. அப்போ லாகிரி இந்த தியானத்துக்குள்ள யோக தந்தை என்று அழைக்கலாம், ஒரு மிக செயலாக்கத்துக்குரிய ஒரு நுட்பமான ஒரு ஒரு யோகி என்று அழைக்கலாம். அதே நேரத்துக்குள்ள ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர். அவரு அவரு ஒரு மனித தேகத்துக்குள்ள இருக்கிற ஒருத்தரை பிரபஞ்சம் தேர்ந்தெடுக்குது. நான் நேற்றோ முந்தா நாளோ சொன்னது மாதிரி ஒரு தலைவனை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள், ஆனால் ஒரு மனித உடலை சக்தி கொடுப்பது பிரபஞ்சத்தால் தான் நடக்கப்படணும், இயற்கையால் நடக்கப்படணும். ஒரு இயற்கையே உங்களை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. இயற்கையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் லாகிரி மகாசாயர் என்பவர். அப்படியாப்பட்ட அவர் எத்தனையோ நுட்பமான செயல்களை அவருடைய தியான வடிவத்துக்குள்ள அவர் செய்திருக்கிறார். அந்த செயலாக்கம் என்பது இயல்பாக கற்பனைகளை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு செயலாக இருந்திருக்கு. கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த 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 வடிவத்தை அவர் வந்து அவருக்குள்ள இருந்த பேராற்றல், அந்த பேர் சக்தி, அந்த பேர் வடிவம், அதை எளிய முறையில் என்ன பண்றாருன்னா எந்த ப்ரொமோஷனும் இல்லாமல், எந்த பப்ளிசிட்டியும் இல்லாமல், எதுக்குள்ளேயும் இல்லாமல் அந்த இறை ஆற்றல்கிட்ட நல்ல இந்த மாதிரி ஒரு கலையை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு வாதிட்டு இருக்கிறார். இறைவன்கிட்டயே வந்து ஒரு வாதிட்டு இருக்கிறார். அவருடைய குருன்னு சொல்லக்கூடிய அந்த இறை ஆற்றலாக இருக்கக்கூடிய மகாவதார் பாபா கிட்டே வாதிட்டு இது இந்த கலையை எல்லாருக்கும் கொடுக்கப்படணும். அப்ப பசி அறிந்து கண்டறிந்து யாருக்கு எப்படி கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ஒரு ஆன்மாவோட விழிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஆன்மாவோட செயல்னா அவங்களுடைய முப்பிறப்பை அறிந்து அந்த ஆன்மா என்ன செயலுக்காக வந்திருக்கு, என்ன வடிவத்துக்காக வந்திருக்கு, என்ன நோக்கத்துல இருக்குங்கிறத பார்த்து நீ கொடு. பிளெயினா ஒரு தியானத்தை கொடுத்துட முடியாது. அதே நேரத்துல இந்த பிரபஞ்சமும் என்னன்னா, ஒரு குருவாகப்பட்டவர் கொடுத்தா கூட அந்த பிரபஞ்சமாகப்பட்டது என்னன்னா அந்த ஆன்மாவுக்கு என்ன கிடைக்கப்படணுமோ அதுதான். ஒரு குரு இங்க கொடுத்துருவாரு, அடுத்த ஸ்டெப்ல ஒரு பத்து நாள் கழிச்சோ ஒரு மாசம் கழிச்சோ அவனே இந்த குருவை கூட வேண்டான்ட்டு கூட போயிடுவான்.
அப்ப அவன் கலை எந்த குருவால கொடுக்கப்பட்டதோ அதே குருவால வாங்குற மாதிரி இருக்கும், இல்ல அவனே கீழே போடுற மாதிரி இருக்கும். இந்த செயலை பிரபஞ்சம் நடத்தும். அப்ப அப்ப அதுக்கு என்ன சொல்றாருன்னா, முன்னாடியே நீ கொடுத்துட்டு தடுமாறாம முன்னாடியே விழிப்போட இருந்து அதை கவனிக்கலாம், அதை நீ பார்க்கணும் அப்படிங்கிறத லாகிரிக்கு வந்து அவர் வந்து அதை சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் லாகிரி கொடுக்கப்பட்டவங்க என்னன்னா, சராசரியாக இருக்கின்ற எத்தனையோ விதமான ஆட்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு உயர்ந்த சமூகத்துல பிறந்திருந்தாலும் ஜாதி மதங்கள் எல்லாம் பார்க்காம நிறைய பேருக்கு இந்த கிரியாவை வந்து ரொம்ப ரொம்ப எப்படின்னா, ஒரு ஒரு கை குழந்தைக்கு வந்து ஒரு தாயும் ஒரு கை குழந்தையும் அப்படி பாண்டிங் இருக்குமா, அந்த மாதிரி இந்த கிரியாவை தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு பாண்டிங் மாதிரி. ஒரு குரு சிஷியர்னா இடைவெளி, ஒரு குருவுக்கும் சிஷியருக்கும் இடைவெளி, இன்னைக்கு ஒரு பக்தருக்கும் கடவுளுக்கும் இடைவெளி, ஒரு தலைவனுக்கும் மக்களுக்கும் இடைவெளி. ஆனா லாகிரி இடைவெளியே இல்லாமல் பார்த்து கொண்டார். அந்த இடைவெளி இருக்கக்கூடாது, ஏன்னா இந்த கலையை அப்பதான் உனக்கு நுட்பமா கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த செயல் வடிவத்தோட தான் அவர் வந்து பல்வேறுபட்ட ஆட்கள், விதவிதமான ஆட்கள், ரொம்ப வித்தியாசமான ஆட்கள், போஸ்ட்மேன்ல ஆரம்பிச்சு வித்தியாசமான செயல் வடிவத்துக்குரிய இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த கலையை வந்து அவர் கொடுத்தார். இந்த கலையுடைய அடிப்படையாக இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மின்சாரத்தன்மை கொண்ட ஒரு செயல் வடிவம் இருக்கு. இந்த தியானத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் அடிப்படையாக கொழுப்பு, சதை, நரம்பு, ரத்தம், உறுப்புகள், இந்த செயல்கள், இந்த வடிவமெல்லாம் உடலுக்குள்ள இருக்கிறது இல்ல. ஒரு மின்சாரத்தன்மை கொண்ட ஒரு ஆற்றலை, ஒரு செயலை இந்த காற்று வடிவமாக உள்ளே கொண்டு போய் ஒரு மனிதன் வேற வடிவத்துக்குள்ள தன்னை புதுப்பித்துக்கிறதுக்கும் தன்னை மாத்திக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்கிறான். அதுக்குள்ளே உழண்டு உழண்டு கொண்டு தன்னை ஏமாற்றி கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஒரு மனிதன் உருவாக்கி கொள்ளக்கூடாது. இதுக்குள்ள என்ன இருக்க போகுது? கடவுளை நான் பார்த்து என்ன பண்ண போறேன்? நான் அப்படிதான் இன்னைக்கு இருக்கிற எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் இந்தியாவில் கடவுள் மீதோ சித்தர்கள் மீதோ யோகிகள் மீதோ தியானத்து மீதோ பற்றோ ஒரு ஈர்ப்போ ஒரு ஒரு பிடிப்போலாம் கிடையாது. சும்மா ஒரு ஏதோ ஒரு சூழலுக்காக அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களோட கமிட்மெண்ட்டு ஏதோ ஒரு சூழலுக்காக தான் போறாங்க. அந்த சூழலுக்காக மட்டும்தான் அவங்க வந்து இறையை நோக்குறாங்க. இந்தியா மாதிரி நகரத்துக்குள்ள அதிகமான மக்கள் இறை வழிபாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவில். ஆனால் அந்த இறை வழிபாட்டுக்குள்ள பயன்படுத்திக்கிட்டாங்களான்னா நிச்சயமா இல்லை. ஏன் பயன்படுத்திக்கலன்னா அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற அந்த பக்குவம் அவங்களுக்கு தெரியலை. ஒன்று. இன்னொரு விஷயம், இந்த பக்குவங்கிறது என்னன்னா கையெடுத்து கும்பிடணும், தலையை குனிந்து வணங்கணும், இல்லை அந்த கோவிலில் அமைதியாக இருக்கணும். இதெல்லாம் தாண்டி இந்த கலை கத்துக்கிறதுக்கு அடிப்படையா என்ன தேவைன்னா, ஒரே ஒருத்தர் வந்து அந்த கலையை கத்துக்க விடாம தடுத்துருவாரு. அவரை மட்டும் சரியா நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா, அவரு உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாருன்னா, அவர்கிட்ட இருந்து நீங்க அந்த ஒப்பீனியனை வாங்கிட்டீங்கன்னா, அவரு உங்களுக்கு ஒத்துழைச்சிட்டாருன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. அவரை விட்டுறாங்க. அவர் யாருன்னா உங்களுக்குள்ள இருக்கிற மனம்தான். நீங்க தான் அதுக்குள்ள இருந்து ஒரு ஒரு நம்பிக்கையோட ஒரு விதையை விதைக்கணும். ஒரு ஒரு குருன்னா அது என்ன அப்படிங்கிறது செய்யணும். இப்ப லாகிரியே என்னை நினைச்சு நீ கிரியா செஞ்சனா நானே வருவேங்கிறார். அதே மாதிரி இந்த ச சந்திர சந்திரக்கலையும் சூரியக்கலையும் இந்த காற்றை எவன் உண்மையாக நினைத்து தியா தவம் பண்ணுகிறானோ நிச்சயமாக உயர்ந்த பேராற்றல் கொண்ட சித்தர்களோ தேவர்களோ முனிவர்களோ நீங்க எந்த மாதிரி பெயர்களை அணிவிக்கிறீங்களோ அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அங்க எப்படி இருக்குன்னா, அந்த அந்த சுவாசத்தை கவனிக்கும் போது அவ்வளவு பெரிய உண்மைத்தன்மை இருக்கணும், அவ்வளவு பெரிய நிஜம் இருக்கணும். அந்த கிளாரிட்டி இருந்து அந்த குரு மேல இருக்கின்ற அந்த உண்மைத்தன்மை இருந்தா அப்படியே அடுத்த கணமே அவங்க தோன்றுவாங்க. இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற பெரிய ஒரு செயல்பாடுகள். அப்படிதான் லாகிரி வந்து தன்னுடைய மாணவர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு செயலை வடிவத்தை வந்து செஞ்சவர். அவரு ரொம்ப கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு செயலை மட்டும் பார்த்துக்கிட்டாரு. கடவுள் நாம் நாம என்றோ குரு நம்ம என்றோ அவர் வந்து தன்னை வந்து முன்னிறுத்திக்கல. ஒரு எளிமையா ஒரு சாதாரண ஒரு மனிதன் மாதிரி தான் தன்னை முன்னிறுத்திக்கிட்டார். அவருடைய கலை தான் அவரை வந்து பெருசா ஒரு பிரம்மாண்டமா மாத்துனுச்சு, பிரம்மாண்டமா காட்டுது. அவர் வந்து நான் ஒன்றும் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒரு சாதாரண ஆளுப்பா சாதாரண ஆளுப்பாங்கிறது தான் அவருடைய திட்டமாகவும் அவருடைய நோக்கமாகவும் இருந்துச்சு. அதனால எழுத்தா அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதுல எழுத்து வடிவமா, நான் தியான வடிவத்தில் பார்க்கறது ஒரு வடிவம், எழுத்து வடிவமா ஒரு மூணு நாலு இடத்துல எழுத்து வடிவமா வியர்ப்பு வைக்கிறாங்க. என்ன வியர்ப்பு வைக்கிறாங்கன்னா, இறந்தவனை புழைக்க வைத்திருக்கிறார். ஒண்ணு, இறந்து மத்தியானம் இறந்தவனை அவ அடுத்த அடுத்தது வந்து இரவுக்கு மேல அவனை காப்பாத்தி இருக்கிறாரு. அதுவும் ஒரு விளக்கெண்ணெய், அதுவும் விளக்குல எரிஞ்சுக்கிட்டு இருக்க வீணா போன ஒரு விளக்கெண்ணையை வச்சு ஒரு ஏழு சொட்டை விட்டு ஒருத்தனை காப்பாத்தி இருக்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, தன்னுடைய மனைவிக்கே தன்னை தன்னை வந்து ஒரு இறை ஆற்றல் உள்ளவன் அப்படிங்கிறத, ஒரு கடவுளுடைய உண்மையான காட்சி என்னங்கிறத காட்டியிருக்கிறார். மூணாவது, அதே மனைவி அவரை எதிர்த்து பேசும்போது தன்னுடைய பணத்துக்காக, தன்னுடைய இல்லற வாழ்க்கைக்காக, தன்னுடைய ஒரு ரெகுலர் கணவன் மாதிரி ரெகுலர் மனிதனை ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ணும்போது அவர் மறைந்து போயிட்டார். வடலூர்ல எப்படி மறைந்து போனது மாதிரி மறைந்து போனார்.
அந்த மறைந்து போனதுக்கப்புறம் அவங்க புலம்புனதுக்கப்புறம் திருப்பி இறையாற்றலோட காட்சி கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த அம்மா வந்து பல செயல்களை ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப மன்னிப்புகளை கேட்டிருக்காங்க. அப்போ தன்னுடைய மாணவரே உங்கள் இல்லறத்துக்கு தேவையான ஒரு பெரிய தொகையை வந்து அவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது ஒரு பெரிய வியப்புக்குரிய இந்த செயல். அதே மாதிரி அந்த யுக்தேஸ்வர் கிரி மாதிரி நிறைய மாணவர்களை உருவாக்கி இருக்கிறார். அந்த யுக்தேஸ்வர் கிரியை ரொம்ப நுட்பமாக ஒரு செயல் வடிவத்துக்குள்ள ரொம்ப நகைச்சுவையாக ரெண்டு பேருக்குள்ள நிறைய இருந்திருக்கு. நம்மளே நிறைய இடங்கள்ல சில பேர்த்த பேசுகிறோம்ல, அந்த மாதிரி நம்ம எப்போ எந்த சாவி வீட்டுக்கு போனாலும் உனக்கு விளக்கண ஞாபகம் வந்துருமே அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே மாதிரி அடிக்கடி விளக்கண பாட்டில் தான் எடுத்துகிட்டு போவியா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதையும் அவர் வந்து என்ன என்ன இப்படி ப பண்ணாதீங்க குருநாதா அப்படி என்று சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய குரு வந்து வந்து சொல்லியிருக்கிறாரு, அவன் பொழைச்சிக்குவான் நீ போன்னு இருக்கிறாரு. இவர் வந்து அவன் கேட்கல, வந்து பார்த்துட்டு இவன் இறந்து போயிட்டான். அப்போ இறக்க போறவன் வந்து சொல்றான் ஒரு வார்த்தை, என்ன சொல்றான்னா, நான் இறக்கும் போ இறக்குறேன், குருநாதர்கிட்ட சொல்லு, என்னுடைய மரணத்தையாச்சும் நல்லபடியாக நடத்த சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. அப்போ ஒரு ஃபீல்டில் எமோஷனில் அழுதுட்டு ஒரு இன்னொரு ஸ்டூடெண்ட்டு கூட இருக்கிறவனை யுக்தேஸ்வர் கிரி பக்கத்தில் வச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு குருவை பார்க்க போய் அவர்கிட்ட போய் தழுதழுக்க அவரை எதிர்த்து பேசுகிறாரு. என்ன எதிர்த்து பேசுகிறாருன்னா, என்ன எப்படி இருக்கிறான் அப்படின்னா, இப்போ கொஞ்ச நேரத்தில் அவன் மின் மயானத்துக்கு அவனுடைய ஊர்வலம் அவனை உடம்பை எடுத்துகிட்டு வருவாங்க, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னோன்னா, அப்போ என்னன்னா எந்த எமோஷன் இல்லாமல் உட்காந்து தவம் பண்ணு அப்படின்னு சொல்லி தவம் பண்ண சொல்லிட்டு இவர் ஆழ்ந்த சமாதிக்குள்ளே போயிட்டார். சமாதிக்குள்ளே போயிட்டு ரொம்ப பழைய ட நிறைய டைம் எடுத்துருச்சு. டைம் எடுத்து அப்புறமா ஒரு நைட்டுக்கு மேலே எந்திரிக்கிறாங்க. சமாதியிலேருந்து இவர் விழிக்கிறார். விழிச்சா அங்கே ஒரு அவரையும் விழிக்க சொல்லிட்டு, என்கிட்ட நீங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறீங்க, நான் வந்து அவன் பொழைச்சிருவான்னு சொல்லிட்டேன், ஆனால் நீ நம்ப மாட்ற, ஏதோ ஒரு பொருள் வேணும்னு கேட்குற, நேற்றே கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன்னு அந்த விளக்கெண்ணெய் எடுத்து கொடுத்துட்டார். போய் அவனை போய் பார்த்துக்க அப்படின்ட்டார். இந்த இடம்லாம் சும்மா எல் ரைட்டப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் விஷுவலாக நினச்சி பாருங்க, அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த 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 செயல் எப்படி இருக்கும்னு பார்க்கணும். ஒரு ரைட்டப்பை படிக்கிறது முக்கியம் இல்லை, அந்த கதாபாத்திரங்களுக்குள்ள நாம் வாழ்ந்திருந்தா அது ஒரு எழுத்து வடிவத்தில் கொண்டாடவே முடியாது. ஒரு லைஃப்பை நீங்கள் சந்தோஷமாக இருந்தீர்கள் கணவன் மனைவி அப்படின்னு ஒரு ஒரு செயல் இருக்குன்னு வச்சுங்களேன், அதை என்ன ஒரு ரைட்டரோ எழுதிட முடியும், நீங்கள் என்ன எழுதிட முடியும்? நீங்களே எழுத்தாளராக இருந்தாலும் என்ன எழுதிட முடியும்? ஒரு ரைட்டரே என்ன எழுதிட முடியும்? நான் அழுதேன், பயங்கரமாக அழுதேன், தேமி தேமி அழுதேன்னா அதை எப்படி எழுதி கொண்டாடுவீங்க? கொண்டாந்துடவே முடியாது. அப்ப அந்த எழுத்தெல்லாம் ஒரு ஆதாரத்துக்கும் நமக்குள்ள ஒரு அடையாளத்துக்கும் தான். ஆனா உண்மை தன்மையில அந்த ஸ்பாட்ல வாழ்றது இருக்குல்ல, லைவ்ல லைவ்ல ஒரு குருவோட இருக்கிற கனெக்ட் இருக்குல்ல, அது எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எத்தனை செயல் எடுத்தாலும் கிடைக்காது.